நான் சொன்னேன் தா உனக்கு நேரம் பத்தலப்பா நேரம் சரியில்லை ச போற இடம் போற இடம் பார்த்து கொஞ்சம் போ போ என்ன தான் இருந்தால் நம்ம காவலாருமே ஆனால் உனக்கு உயிர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருது நான் பார்த்துக்கிறேன் என்கிட்ட வந்து என்னால வந்து அந்த கடிடு போன்னு சொல்லி சொன்னேன் நீ வரல இல்லையா தா அம்மாவாசை முடிஞ்சு எத்தனை நாளில் வந்து நீ கீழே விழுந்துட்ட ஒரு வாரத்தில் விழுந்துட்டேன் இல்லையா மரத்தில் விழுந்து எவ்வளோ பெரிய உயரம் எவ்வளோ உயரம் முப்பது அடி உயரத்தில் இருந்து பிழைச்சிருக்கிறாருன்னால் அதுக்கு நான் தான்மா காப்பாற்றி கொடுக்குறதில்ல சரியா கீழே விழுந்து எழுந்து வந்து அங்கே விழுந்து கீழே விழுந்தேன்னா அடுத்த செகண்ட் உட்காந்து என்னதான் கூப்பிட்டியா எதாச்சும் கூப்பிட்டு கூப்பிட்டுட்டு வேண்டிட்டு திருப்பி படுத்துப்பியா இல்லையா அப்போ கருபசாமி நான் உனக்கு இது பண்ணலப்பா அந்த லைன்ல ஒரு மினி ஒண்ணு சம்பந்தப்பட்டது இருக்குது சரியா அந்த மரத்துல இருந்து தான் அதை தான் தட்டி விட்டு போயிடுச்சு அதுதான் தட்டி விட்டு போயிடுச்சு சரியா உனக்கு தெரியாது சரியா சரி இதுக்கு மேல நான் பாலை வச்சு கொடுத்து காப்பாத்தி கொடுத்து எந்த ஒரு உயிருக்கு சேதாரம் ஆகலாம நான் ஆறு மாசத்துல பழையபடி திருப்பி மரம் ஏறுவேன் அதுக்கு நான் காப்பாத்தி கொடுப்பேன் சரியா